nelson தன்னுடைய முதல் படமான கோலமாவு கோகிலா, டாக்டர் இந்த இரண்டு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை இயக்கியவர். குறிப்பாக நயன்தாராவுக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அது மட்டும் கிடையாது, சிவகார்த்திகேயனுக்கு முதல் சீரியஸான படம் அப்படிங்கிற பேரை வாங்குச்சு. அதுக்கு முன்னாடி சீரியஸாக நடிச்சிருந்தாலும் வேலைக்காரன், ஹீரோ போன்ற படங்கள்லாம் பெருசாக ஹிட் ஆகலை அப்படிங்கிறதா விஷயம். ஆனால் டாக்டர் அவர் ஒரு தடவை கூட சிரிக்கவே மாட்டார். ஆனால் படம் முழுக்க உம்முன்னு தான் வருவார். படம் பிச்சுக்கிட்டு போச்சு. இந்த மாதிரியான ரொம்ப சிறப்பான ஒரு டைரக்டர் தான் நம்ம nelson அவர்கள். விஜயை வச்சு பீஸ்ட்டுங்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்தாலும் கூட அடுத்ததாக ரஜினிக்கே ஒரு மாபெரும் கம்பேக் படமாக மாபெரும் வெற்றியை கொடுத்தார் jailer படத்தின் மூலம். இப்போது nelson ஜெயிலருக்கு அப்புறம் வேற எந்த படமும் நடுவில் எதுவும் பண்ணாமல் jailer டூவே பண்ணிட்டுருக்காரு. அதே சன் பிக்சர்ஸ், அதே super star rajinikanth, இவங்க டீமோட இன்னும் பல கேமியோக்கள்லாம் உள்ளே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக அந்த படத்தை வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆனாலும் கூட திடீர்னு இப்போ நெல்சனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மணி வேறு அடிச்சிருக்குது. என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நம்ம lokesh kanagaraj அவர்கள் super star rajinikanth வச்சு இயக்கிய இந்த கூலி படம் இப்போது எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் வறுத்தெடுக்கப்பட்டுருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இவ்வளவு லேசியான ஒரு ஸ்க்ரீன் பிளேவா, இவ்வளவு அபத்தமான ஒரு ஸ்க்ரீன் பிளேவா அப்படின்னு லோக்கியை போட்டு பயங்கரமாக படுத்தி எடுத்துட்டு இருக்காங்க. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, lokesh kanagaraj முந்தைய, அதாவது இந்த படத்துக்கு முந்தைய பேட்டிகளில் சொன்ன விஷயத்தை எடுத்து போட்டு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க, திட்டுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறேன், அதுக்காக நான் வந்து நேர்மையாக இருக்கிறேன், ரெண்டு வருஷம் என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் அவ்வளோவா பார்க்கவே கிடையாது, முழுக்க முழுக்க என்னுடைய வாழ்க்கையில் ரெண்டு வருஷத்தை இந்த கூலி படத்துக்காகவே நான் வந்து விட்டு கொடுத்துருக்கேன், என்னுடைய மைண்டில் முழுக்க முழுக்க கூலி மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லி இதுக்காக தான் இந்த சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் படம் பார்க்கும்போது அதுக்கு எல்லாமே உல்ட்டாவே இருக்கே லோகி அப்படின்னு சொல்லி ரசிகர்களை வந்து பயங்கரமாக அவரை வந்து திட்டுறாங்க. லோகேஷ் ராஜ் எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கழுவி ஊத்துறாங்க. இதையெல்லாம் பார்த்த nelson அவர்கள் ரொம்பவே அலர்ட் ஆகிட்டாராம். ஸோ இது வரைக்கும் எடுத்ததில் ஏதாவது பிசுறு இருக்குதா, மிஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி தன்னுடைய டீமுக்கிட்டேயே மனப்பூர்வமாக பேசுங்க. யாதா இருந்தாலும் இதெல்லாம் சொல்லலாமா, திட்டுவார் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஏதாவது படத்தில் மிஸ்டேக், சின்ன சின்ன குறைகள் உங்கள் மனசில் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக ஓப்பனாக சொல்லிடுங்க. எனக்கு அதுதான் முக்கியம். இங்கே சரி பண்ணாதான் நாளைக்கு ஸ்க்ரீனில் வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகாக்கள்கிட்ட ரொம்ப மனம் விட்டு பேசி குறை நிறைகளை வந்து குறிப்பாக குறைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாராம் nelson அவர்கள். ஸோ இப்படி இந்த டைம்லேருந்தே பண்ணால் கண்டிப்பாக அந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கிற துளியளவும் சந்தேகமே இல்லை.